என்றாவது ஒரு நாள் உன்னுடன் என் வாழ்க்கை தொடர்ந்து வரட்டும். ஒரு இரவு என் கனவுலகத்தில் வந்து விடுகின்றாய். இந்த போராட்ட களத்தில் எனக்கான ஆறுதலும் இதுதானோ? வெளி உலகில் முகமூடி போட்ட மனிதர்களோடு போராடி போராடி தோற்றுப்போய்க் கொண்டிருக்கிறது என் ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும். ஒவ்வொரு நாளும் உண்மையாயிருக்கும் உன் உறவு என் கனவில் தான் பயணம் என்றால் நிரந்தரமாய் உன்னோடு உலாவிக் கொண்டிருக்க இந்த உயிரையும் மறந்து விடுவேன். முகமூடி இல்லாத உலகத்தில் உன்னோடு பயணிக்க. முகமூடி மனிதர்கள்.